சந்திரோதயம் ஒரு பெண்ணானதோ பாட்டில் கூட வாலி எம்ஜிஆர் நாயகன் என்பதால் ஒரு வரி எழுதியிருப்பார். மணக்கின்ற தமிழ் மண்ணில் விளையாடவோன்னு ஒரு வார்த்தை வரும். காதலன் காதலியோடு பாடிக்கிட்டு இருக்கும்போது கூட அந்த கொட்டி கிடக்கின்ற மணல் பரப்பில் எம்ஜிஆர் அப்படி இயல்பாக படுத்துக்கொண்டு அந்த மணலை சின்ன புள்ள மாதிரி அப்படி தடவி விளையாண்டு காதலியின் அருகில் படுத்திருக்கும் போது மணக்கின்ற தமிழ் மண்ணில் விளையாடவோ, அங்கேயும் கூட தமிழ். அது மட்டுமா, பறக்கும் பாவை படம், TR Ramanna படம், கண்ணதாசன் பாட்டு, கல்யாண நாள் பார்க்க சொல்லலாமா, அந்த பாட்டில் கூட காதலனும் காதலியும் அதுக்குள்ள சரணம் கண்ணதாசன் இருக்காரு, எம்ஜிஆர் நாயகன் அல்லவா, எப்படி எழுதுன்னு தெரியும். காதலன் காதலிகிட்ட சொல்லுவார், நாம் இருவரும் காதலர்கள், இந்த உலகத்தில் யாரும் இல்லாத இடத்துல போய் நம்ம தனிமையில் பேசணும், சந்திரனுக்கு போயிடலாமா? அந்த பாட்டுக்குள்ள ஒரு வரி வருது, சந்திரனுக்கு போயிடுவோமா? அப்படி சந்திரனுக்கு போகும்போது தமிழுக்கு செய்தி சொல்லி அதையும் துணை கலைத்துக் கொள்ளலாமான்னு வரும். சந்திரனை தேடி சென்று குடியிருப்போமா, அப்படியே தமிழுக்கு செய்தி சொல்லி அழைத்து கொள்வோமா. காதலனும் காதலியும் தனிமையை தேடி போகின்ற இடத்தில் கூட தமிழை துணை கலைத்தார் என்று எம்ஜிஆரின் காதல் பாடல் என்பதால் கண்ணதாசன் அங்கே அப்படி அவரது கை விளையாட்டு.